வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. இன்னைக்கு அதாவது செப்டம்பர் 10, 2025, இது வந்து ஏற்கனவே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து TRB நடத்துகிற இந்த டெட் எக்ஸாமினேஷன்ஸ் அதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். இன்னைக்கு மாலைக்குள்ளே அதை அப்ளை பண்ணணும். ஸோ ஆசிரியர்களுக்கான டெட் தேர்வு இது வரைக்கும் கிட்டத்தட்ட 3.8 லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இன்னைக்கு புதன்கிழமை 5 மணிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். ஏற்கனவே தெரியும், இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற டீச்சர்ஸும் டெட் தேர்வு எழுதாதவங்க, தேர்ச்சி பெறாதவங்க வந்து கண்டிப்பாக கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு கிட்டத்தட்ட ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. பதவி உயர்வு பெறுவதற்கும் அல்லது அவங்க இந்த பதவியில் தொடர்வதற்கும் கண்டிப்பாக வந்து டெட் தேர்வு வந்து 2 வருடங்களுக்குள்ள தேர்ச்சியாக வேண்டும். ஸோ மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பணியாற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கும் இவங்க வந்து பேப்பர் 1 எழுதுவாங்க. அதுக்கப்புறம் பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் தேர்ச்சி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து டெட்டு பேப்பர் 2 எழுதுவாங்க. அதில் 2 கேட்டகரி இருக்குது, சோசியல் சயின்ஸ், அதுக்கப்புறம் சயின்ஸ் அண்ட் மேத்ஸ். இந்த 2025க்கான டெட் தேர்வு வந்து நவம்பர் 15 மற்றும் 16ஆம் தேதி நடக்க உள்ளது. ஸோ இதற்கான ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். ஆன்லைனில் விண்ணப்பித்து ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் தொடங்கியது. விண்ணப்பிக்க கடைசி தேதி செப்டம்பர் 8ஆம் தேதி இருந்தது. ஸோ விண்ணப்பதாரர்களின் வேண்டுகோளை ஏற்று கடைசி தேதியை TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் செப்டம்பர் 10ஆம் தேதி இன்று மாலை 5 மணி வரை நீடித்தது. இன்னைக்கு மாலை 5 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்நிலையில் நேற்று காலை நிலவரப்படி 3,80,000த்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பித்திருப்பதாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். டெட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் ஆசிரியர்கள் TRB இணையதளத்தை, அதாவது trb.tn.govin பயன்படுத்தி இன்று மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம். தற்போது இறுதி ஆண்டு இடைநிலை ஆசிரியர் பயிற்சி பயிலும் மாணவர்களும் BEd 2ஆம் ஆண்டு படிப்பவர்களும் டெட் தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். அந்த ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ படிக்கிறவங்களும் விண்ணப்பிக்கலாம். தேர்வில் தேர்ச்சி பெறும் பட்சத்தில் அவர்கள் தங்கள் படிப்பை முடித்த பிறகு டெட் தேர்ச்சி சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ உங்களுக்கு இந்த தேர்வு இதற்குரிய பயிற்சி விவரங்கள், டெஸ்ட் பேட்சஸ், மெட்டீரியல்ஸ் வேணால் அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. 9840398093. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். நன்றி.